வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பில் நம்ம நீயா நானா அப்படின்னு ஒரு தலைப்பில் கதை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அந்த முதல் படத்தை பாருங்கள். என்ன தெரியுது? ரெண்டு பூனைகள், ஒரு மஞ்சள் கலர் பூனை, ஒரு சாம்பல் நிற பூனை. ரெண்டு பூனைகளும் ஆள் ஆளுக்கு ஒரு படகுல ஏறி எங்கே போகிறாங்க? மீன் பிடிக்க போகிறாங்க. இதுதான் நம்ம முதல் படத்தில் பார்த்துருக்கோம். மஞ்சள் நிற பூனையும் சாம்பல் நிற பூனையும் தனித்தனியாக படகுல ஏறி மீன் பிடிக்க போகிறாங்க. அடுத்தது இரண்டாவது படத்தை பாருங்கள். இந்த இரண்டு மீன் பூனைகளும் ஆள் ஆளுக்கு ஒரு தூண்டில் வச்சு தூண்டில் போட்டுக்கிட்டு படகுல உட்காந்துட்ருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த சாம்பல் நிற பூனை இருக்குது பார்த்தீங்களா? சாம்பல் நிற பூனையோட தூண்டில்ல ஒரு பெரிய மீன் மாட்டிருச்சு. பெரிய மீன் மாட்டினோன்னே இந்த சாம்பல் நிற பூனை இழுக்குது இழுக்குது, அதால் இழுக்கவே முடியலை. ரெண்டு பூனைகளும், சாம்பல் நிற பூனையும் மஞ்சள் நிற பூனையும் சண்டை போட்டுக்கிட்டு நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆள் ஆளுக்கு ஒரு படகு எடுத்துக்கிட்டு தனித்தனியாக ஒரு தூண்டிலும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் மீன் பிடிக்க போகிற இடத்துல ஆள் ஆளுக்கு ஒரு தூண்டில் தனியாக போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அதில் சாம்பல் நிற பூனைக்கு ஒரு பெரிய மீன் மாட்டிருச்சு. இப்போ அந்த சாம்பல் நிற பூனையால் என்ன பண்ண முடியல அப்படின்னா அந்த மீனை இழுக்க முடியல தூண்டிலேருந்து. ஏன்னா ரொம்ப பெரிய மீன், வெயிட்டாக இருக்குது. இப்போ இதுக்கு இந்த சாம்பல் நிற பூனைக்கு உதவி தேவைப்படுது. அது என்ன பண்ணுதுன்னா மஞ்சள் நிற பூனையோட வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், தூண்டில இழுக்கலாம், என்னால் தனியாக பண்ண முடியலை அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே இந்த மஞ்சள் நிற பூனை சாம்பல் நிற பூனையோடு சேர்ந்து இரண்டு பூனைகளுமா சேர்ந்து அந்த தூண்டிலை இழுக்கிறாங்க. இழுத்தா பெரிய மீன் வருதுமா. சரியா? ரெண்டு பூனைகளும் அந்த பெரிய மீனை தூக்கிக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நடந்து போகிறாங்க. இந்த கதையில் இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நீயா நானா அப்படின்ற தலைப்பில் நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ரெண்டு பூனைகளும் சண்டை போட்டுட்டு தனித்தனியாக தான் மீன் பிடிக்க போகிறாங்க.
ஆனால் மீன் தூண்டிலில் மாட்டினதுக்கப்புறம் தனி ஒரு ஆளாக அந்த வேலையை செய்ய முடியலை. இரண்டு பூனைகளும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த கதையினுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம யார் கூடயும் சண்டை போடாமல் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருந்தால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கடா. நல்ல கதையை பாருங்கள். நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.